ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இப்போ என்னென்னா ரெண்டு நாளில் என்ன வருது, தீபாவளி வருது. ஸோ அதுக்கு தீபாவளி லேகியம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நாங்கள் எதுவுமே வந்து கடையில் வாங்குறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா கடையில் கன்ஃபார்மாக இத்தனை ஐட்டம் போடவே மாட்டாங்க. என்னால் அடித்து சொல்ல முடியும். ஏதோ பேருக்கு ஒரு அஞ்சாறு ஐட்டம் தான் போடுவாங்க. அவங்கள தான் அவ்வளோதான் கட்டுப்படி ஆகும். அவங்க சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இது எல்லாம் பயங்கரமான ரேட்டு. நாங்கள் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அம்மா என்னென்னம்மா சொல்லுமா லைனா,
கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி, அதிமதுரம், கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி,
கொஞ்சம் சவுண்டாக சொல்லு, கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லு. ஏன்னா கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் இப்போ வியூவர்ஸுக்கு பார்த்து அவங்கள வந்து
அதிமதுரம்
பார்த்துக்கோங்க. கண்டன் தீப்பிலி, அரிசி தீப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை, சுக்கு, கடுக்காய்,
திப்பிலி, சித்தரத்தை, சுக்கு, கடுக்காய், ஓமம்,
ஓமம்,
நெல்லிமுள்ளி, பேரிச்சை, திராட்சை, இஞ்சி, அப்புறம்
நெல்லிமுள்ளி, பேரிச்சம்பழம், திராட்சை, இஞ்சி. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து வால் மிளகு, இதெல்லாம் வந்து வ கசகசா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா
வால் மிளகு, கசகசா, தேன்,
தேன் பார்த்தீங்கன்னா நெய், பசு நெய் எல்லாம் விட்டுருக்கோம். இதெல்லாம் இதெல்லாம்
பசு நெய். இந்த உடன்குடி கருப்பட்டி இப்போ தட்டி எங்கே வச்சேன்?
உடன்குடி கருப்பட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து இந்த பாருங்கள், உடன்குடி கருப்பட்டி இடத்துல எடுக்கிறாங்க பாருங்கள்.
இதை இங்கே வச்சுருக்கேன்.
உடன்குடி கருப்பட்டி இது பார்த்தீங்களா, இந்த உடன் கொட்டாங்கச்சி மாதிரி இருக்குது உடன்குடி கருப்பட்டி. இதெல்லாமே போடுறோம். இதெல்லாம் ஒவ்வொன்றும்
இது மட்டும் நூற்றி எண்பது ரூபாயோ என்னமோ.
இது வந்து ஒரே ஒரு உருண்டை வந்து ஒன் எயிட்டி ருபீஸு.
இந்த
பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம வறுக்கிறத வதக்கு, வ வதக்கிறத வதக்கி எல்லாம் பண்ணுறது தனித்தனியாக காட்டினா ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து நாங்கள் ஏற்கனவே இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து விஷயத்தை சொன்னோம்.
லேட்டாகிறது இல்லை. ஆ
விஷயத்தான் வந்துட்டு இது வந்து நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் எதை எதை வறுக்கணுமோ வறுக்கணும், எதை எதை வதக்கணுமோ வதக்கணும், எல்லாம் இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரை தண்ணி ஊற்றி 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 அரைச்சி வேர்க்கட்டையில் நல்லா
வேர்க்கட்டையெல்லாம் அரைக்கணும். சிலதெல்லாம் வறுத்து மிளகு, சீரகம், அது அது பேர் என்ன, ஓமம், அதெல்லாம் வந்து இது பண்ணணும். நெல்லி முள்ளியை வெளியே காய வைக்கணும். திராட்சை, பேரிச்சை பச்சையாக இது பண்ணிக்கணும். இஞ்சியை வதக்கணும். அதை வதக்கி அரைச்சிக்கணும். சாறு எடுத்தும் பண்ணலாம். அப்புறம் என்ன நிறைய இருக்குது. வால் மிளகு, மிளகு வேறு, வால் மிளகு வேறு.
ஏ நீங்களே பாருங்கள், இத்தனை ஐட்டம் இவ்வளோ பாடுபட்டு கண்டிப்பாக கடைக்காரங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அந்த நம்ம கொடுக்குற டேரிஃப்க்கு வந்து இந்த மாதிரி தான் பண்ண முடியும். இந்த மாதிரிலாம் வந்து இவ்வளோ பாடுபட்டு வேலை செஞ்சு இதுக்கு இந்த லேகியம் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட்ஸ் ஆஃப் ருபீஸ் ஆகும்.
அப்புறம் இந்த இதயம் நல்லெண்ணெய்,
சா இங்கே பாருங்கள், இதே நல்லா பிரிக்கிறாங்க.
இதயம் நல்லெண்ணெய், சென்ட்ரல் கீ நெய்,
பசு நெய் பார்த்துக்கோங்க, சென்ட்ரல் கீ ஷாப்புனே போட்டிருக்கு பாருங்கள், கவர் எடுத்து வச்சுருக்காங்க.
பசு நெய். ஆமாம்,
இதெல்லாம் இதை ஆட் பண்ண போகிற ஐட்டம். இதெல்லாம் வந்து தேன் சொல்லியாச்சுமா, தேனெல்லாம் சொல்லியாச்சு.
தேன். ஆமாம், தேன் சொல்லிட்டியா?
இதெல்லாம் ஆட் பண்ண போகிற ஐட்டம். ஸோ இத்தனையும் ஆட் பண்ணி மறுபடியும் கிளறி இது வந்து பக்குவமாக ஒரு லேகியம் மாதிரி ரெடி பண்ணுவோம். இது வந்து கடையில் வந்து சிம்பிளாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், கருப்பட்டி, அப்புறம் வந்து சுக்கு, இதெல்லாம் கொஞ்சம் காரம் அடிக்கிறத திணிப்பாக இருக்கிறத போட்டு விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் போட முடியாது, காஸ்ட் கட்டுப்படி ஆகாது. ஒரு கிலோ வந்து four thousand four thousand five ஹண்ட்ரட்னா யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால அவங்க கொடுக்குற பட்ஜெட்டுக்கு அந்த மாதிரி நாலஞ்சு ஐட்டம் தான் போட முடியும் அவங்களால.
ஜாதிக்காய், மாசிக்காய்,
இதெல்லாம் வந்து வாசனைக்கும் போடுவோம், ஹெல்த்துக்கும் போடுவோம். எல்லாமே தீபாவளி லேகியம் தீபாவளிக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு வருஷம் பூராவே தினமும் காலையில் எழுந்த உடனே ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் சாப்பிட்டிங்கன்னா, பாதி நெல்லிக்காய் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள் எப்படி கொல கொலன்னு இது வந்து இப்போ எப்படி இறுகிட்டே வருது பார்த்துக்கோங்க. நல்லா இறுகிட்டு வருது. இது வந்து நல்லா வாசனை, அந்த வாசனையை வந்து செல்ஃபோனில் ஆக்சுவலாக காமிக்க முடியாது, நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த லேகியத்தை மறக்காமல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ தீபாவளிக்கு பாருங்கள், எங்களோட நீங்கள் அந்த லே லேகியத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. இனி நல்லா இருக்கும், அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
தேன், இது தேன்.
ஆ தேன் தேன் பாட்டில் பார்த்துக்கோங்க.
இது வந்து மிள வால் மிளகு,
அப்படியே காட்டணும்ல, அது வருது. இது வந்து வா வால் மிளகு பொடிச்சது.
வால் மிளகு. ஆமாம், இது மிளகு, சீரகம், அதெல்லாம்
இங்கே பாருங்கள், அடுத்த கண்டென்ட் போடுறாங்க வால் மிளகு. இதெல்லாம் ஏற்கனவே பொடிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் ஆல்ரெடி. அதை வந்து போட்டு நல்லா கிண்டுறோம், வேறு ஒன்றும் இல்லை. இத்தனை ஐட்டம்ஸ் போட்டு பண்ணும்போது இந்த லேகியம் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து லைவரியாக பாருங்கள். உங்களுக்கு அதான் ஜூம் பண்ணி சின்னது பண்ணி ஜூம் பண்ணி சின்னது பண்ணி காமிக்கிறேன். அது கலரை கலர் எப்படி வருது பாருங்கள். நெய் பாக்கெட் உடச்சி ஊற்றலை, உடச்சி ஊற்றுனா அது லெவலே வேறு.
அதெல்லாம் இறக்கிறதுக்கு முன்னாடி ஊற்றணும்.
இறக்கும்போது ஊற்றினா கடைசியில் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா இறக்கினப்பறம் இந்த
இறக்கும் போது இல்லை, அடுப்பில் இது கொஞ்சம் இறுகினதும் அதை வச்சு ஒட்டாதபடிக்கு வரதி ஊற்றணும். நல்லெண்ணெயும் நெய்யும் சம அளவு ஊற்றணும்.
நல்லா சம அளவு ஊற்றணும்
அதாவது இந்த ரெண்டுமா சேர்ந்து இந்த கால் லிட்டர் டம்ளர் வந்து ஒரு டம்ளர் வரும். இந்த தேன் வந்து இதில் ஒரு கால் டம்ளர் ஊற்றணும்.
ஊற்றணும் பார்த்தீங்கன்னா
நெய் நல்லெண்ணெய் இது ரெண்டும் சேர்ந்து இதனால் முக்கால் டம்ளருக்கு கூட ஒரு டம்ளருக்கு நியர்.
நீரை ஊற்றுனீங்கன்னா
அப்புறம் தேன் வந்து இதில் கால் டம்ளர்.
இது ஃபினிஷிங் லேகியம் எப்படி இருக்குன்னா நல்லா பிளாக்காக இருக்கும், ஆயிலிஷாக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் உள்ள சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இதை முடித்த உடனே இது மாதிரி தான் லேகியம் இருக்கும்.
இந்த இது அரைச்சி வச்சிருக்க அது பேர் என்ன? திராட்சை, பேரிச்சை, வந்து அது பேர் என்ன?
அங்கே பாருங்கள், இதெல்லாம் மிக்சிங். அடுத்தது ஒன்று ஒன்றா போடுறாங்க பார்த்துக்கோங்க.
இஞ்சி.
இஞ்சி சாறு எல்லாம் விழுது மாதிரி அரைச்சி போடுறாங்க.
இது வந்து உள் நரம்புகளுக்கெல்லாம் அவ்வளோ எஃபெக்டிவாக இதெல்லாம் அனுபவித்ததுனால தான் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வியாபாரம்னு வரும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்ய முடியல. எனக்கு வந்து இதெல்லாம் இந்த கோளாறுக்கெல்லாம் நல்ல எஃபெக்டிவாக இருந்தது.
இல்லை இன்னொன்று என்னென்னா, செஞ்சால் கூட இதுக்கு வந்து நல்லா காஸ்ட் வரும். அவ்வளோ காஸ்ட் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
இப்போ இத்தனை ஐட்டம் போட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக வரிச்சு லேபருக்கு
டாக்டரே என்ன சொன்னார்னா, நாங்கள் நாலு ஐட்டம் தாம்மா போடுவோம். அதாவது நான் இப்போ போகிற டிவிஎஸ் நகர் டாக்டர் நாலு ஐட்டம் தாம்மா போடுவோம். மிளகு, சுக்கு, அரத்தை, இந்த மாதிரி கடுக்காய், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஐட்டம் தான் போடுவோம். ஆனால் நீங்கள் நிறைய இருபத்தோரு ஐட்டங்கிறீங்க, அது ரொம்பவே சக்தியாக இருக்கும். அவள் தேனெல்லாம் விட மாட்டாள், வெல்லம் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயும் வாசனைக்கு சொட்டு நெய்யும் விட்டு தான் கலர.
இங்கே பாருங்கள், இப்போவே கலர் சேஞ்ச் ஆகிறதுனால பார்க்க முடியுது உங்களால். இனி நல்லா கலரு இந்த நெய் இது நல்லெண்ணெயெல்லாம் விட்டோடனே நல்லா பிளாக்கிஷாக ஆயிலிஷாக வரும் லேகியம்.
இதை ஒன்று ஒன்றா தான் செய்யணும்டா, அவசரப்பட்டால் செய்ய முடியல.
ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் அப்புறம் போர் அடிச்சுன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த லேகியம் வந்து இந்த லேகியம் வந்து இவ்வளோ இல்லை.
போர் இல்லை இது. எனக்கு அடுத்தவாளை நம்பி எல்லாம் செய்ய பிடிக்காது.
இப்போ பாருங்கள், இவ்வளோ ஃப்ரெ இவ்வளோ பொருள் போட்டு இது கலர்றது உனக்கு இவ்வளோ நேரம் ஆகுச்சுன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இவ்வளோ அந்த அந்த லேகியம் வந்து நாங்கள் போட்டு கலரும் போது காமிச்சாதான் உங்களுக்கு அந்த லைவரியாக புரியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அது நல்லா வேலை செய்யணும்.
ஆமாம்,
பர் கிலோ வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தாலும் இதுக்கு ஒர்த்து.
பயங்கர விலை, பயங்கர வேலையே விலை.
பயங்கரமான விலை, வேலையும் இருக்குது, விலையும் இருக்குது.
ஆனால் விலைக்கு கொடுக்குற ஐடியாவே என்ன அவ்வளவு எனக்கு கொஞ்சம் சிரமத்தோடு செய்யறதுனால விலைக்கு கொடுக்குற ஐடியா இல்லை.
இங்கே பார்த்துக்கோங்க, உங்களுக்காக மீண்டும் ஜூம் பண்ணுறேன்.
நல்ல பக்காவாக ஹெல்ப்புக்கு ஆள் இருந்து பொருளீடு பட்டினா எனக்கு ஒரு சார்ஜ் மட்டும் கொடுத்தா நான் செய்ய செய்யலாம்.
Okay friends, bye, thanks for வாட்சிங். இதுக்கு நல்லா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா வந்து செய்யறதுலேருந்து இவங்க என்ன போடாமல் இதை மட்டும் ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. செய்யறது போட்டால் ரொம்ப போர் அடிச்சு யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அந்தளவுக்கு ஒர்க் இருக்குது.
கேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே கொதிச்சிருக்கு.
டூ ஹவர்ஸ் அது நல்லா இந்த சளி லிக்விடாக தோசை மா தோசை மாவு மாதிரி இருந்த லேகியம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உருட்டி சாப்பிட்ற மாதிரி வந்திருக்கு.
எரிஞ்சு எரிஞ்சிருக்கு. ரெண்டு மூணு மணி நேரம் அந்த தண்ணியெல்லாம், அதாவது எப்படின்னு கேட்டாக்க, அது அந்த ச வேர்க்கட்டையெல்லாம் தண்ணி விட்டு விட்டு அரைச்சி சாறு எடுக்கணும். மூணு தடவை எடுத்ததில் அந்த தண்ணியெல்லாம் சுண்டுறதுக்காக கொதிக்க வச்சது கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு மணி நேரம் கொதிச்சிருக்கு.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, நல்லா இந்த அளவுக்கு நல்லா இறுகிடுச்சு. இனி நெய் மட்டும்தான் ஊற்றணும். ஃபினிஷிங் ஸ்டேஜு நெய் எண்ணெயை ஊற்றுருவோம்.
நெய் எண்ணெயும் விடணும் இனிமேல் தான்.
அவ்வளோதான் ஃபினிஷிங் ஸ்டேஜ். பார்த்துக்கோங்க. Bye friends.